நமஸ்காரம். சர்வகுருப்யோ நம. வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த விஷயம் வந்தாலும் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் என்னால் வெற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஈவினிங் எட்டு இருபதுக்கு பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் நமக்கு ஆறாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் உடையவனான சுக்கிரன் நமக்கு சிம்மத்தில் சூரியனோடு புதனோடு சேர்ந்திருக்கிறார். கன்னியில் கேது, மூன்றாம் இடத்தில் சனி இருந்து நம்மை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் சனி இருந்து நம்முடைய பத்தாம் பார்வையை பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். நான்காம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் குரு செவ்வாய் இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். இந்த மாதம் ஆவணி மாதம் தனுர் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? நிச்சயமாக நல்லா இருக்கும் சார். இப்படி தான் சார் ஒவ்வொரு மாதமும் நான் கேட்டுருக்கேன், ஒவ்வொரு மாதமும் இதே தான் சொல்கிறீங்க. ஆமாம், உண்மைதான். நல்லதே நினைப்போமே, நல்லதே நடக்கட்டுமே, நாமே இந்த மாதம் காலில் அடிபடணும் அப்படின்னு நினைக்கணும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு நினைப்போம், நல்லது நடக்கட்டும். ஏன்னா யாரையுமே கெடுக்கக்கூடிய சில பேர் சொல்கிறாங்க சனி கெடுத்து விடுவான், ராகு கெடுத்து கெடுத்து, அப்படிலாம் சொல்லவே முடியாது. லாபத்தை தரக்கூடியவர்கள் தான் நம்முடைய அதிபதி குரு. அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு வீட்டில் இருக்க நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, அந்த ராகுவால் பார்க்கப்படக்கூடிய குரு, அதன் கூட இருக்கக்கூடிய செவ்வாய் இருவரும் நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார்கள். அதனால மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு சில செலவினங்கள் அதிகமாகும். அது மட்டுமல்ல, நமக்கே மருத்துவ செலவினங்கள் சிலது அதிகமாகலாம். அதை நாம் கொஞ்சம் பிளான் பண்ணினோம்னா ஈஸியாக அதை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள் கொஞ்சம் அந்த பிஸ்னஸை நம்ம வந்து தள்ளி போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆராய்ந்து முடிவெடுப்பது என்பது மிக மிக நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம், எந்த கையெழுத்தையும் போட்டுற வேண்டாம். நண்பர்களை நம்ப வேண்டாம், உறவினர்களை நம்ப வேண்டாம், பகவானை மட்டும் நம்பலாம். நமக்கு உரிய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை மண் மட்டுமே நாம் நம்பினோமேயானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி நிச்சயம். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதியான சனி நம்முடைய ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். அந்த ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், புதன் மூன்று பேர் இருக்கார். பத்தாம் வீட்டிற்கு வரக்கூடிய சுக்கிரன் அடுத்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் சுக்கிரன் பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார், லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அதனால் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது.
அதுவும் அந்த பத்தாம் வீடு ராகு கேதுவோடு இருக்கிறதுனால ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் பிஸ்னஸ் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடும். ஆனாலும் ஷேர்ஸில் போடக்கூடியது கொஞ்சம் ஓலட்டைலாக தான் இருக்கும். ஏற்ற தாழ்வு அதிகமாக இருக்கக்கூடியதாக ஷேர்ஸ் பிஸ்னஸ் அமைந்திருக்கிறது. அதே ஃபிக்ஸடில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ளூயிடாக மிதக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது லாபத்தை தரு தந்தாலும் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் யோசித்து செய்வது என்பது மிக மிக நல்லது. அது சில வெளிநாடு செல்பவர்களுக்கு நான்காம் இடத்தில் ராகு இருக்கார், குருவினுடைய வீட்டில் இருக்கார். குரு பன்னெண்டாம் வீட்டை பார்த்தாலுமே குருவினுடைய பார்வையை நமக்கு பத்தாம் வீட்டை அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால விசா கிடைக்காதவர்களுக்கு, வெளிநாடு செல்ல துடிப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்லதொரு செய்தி வர காத்து கொண்டிருக்கிறது. அது பிஸ்னஸுக்காக இருக்கலாம், படிப்பதற்காக இருக்கலாம், அல்லது நம்ம கம்பெனி அனுப்பக்கூடியதாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இடம் பெயர்தல் என்பது நமக்கு வரக்கூடியதாக ஒரு சரி உள்ளூர்லேயே இருந்தால் கூடமே நமக்கு இடம்பெயர்தல் சாத்தியக்கூறுகளாக அமைஞ்சிருக்கிறது. ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்குறோம் அல்லது ப்ரமோஷனுக்காக டிரான்ஸ்ஃபர் கொடுக்கிறது, இதெல்லாம் அமையக்கூடியதாக தனுராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆனால் நாம் எல்லாவற்றுக்கும் நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சி தான் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நமக்கு வழிநடத்தக்கூடியவர்களாக நம்மளுடைய குருக்கள் இருக்கிறார். தட்சிணாமூர்த்தியோ அல்லது முருகனையோ அல்லது நாம் நினைக்கக்கூடிய அம்பாள் அல்லது வீரபத்ர சுவாமி அல்லது ஐயப்பன், இவர்களை வணங்கி எந்த ஒரு முடிவையும் நாம் எடுத்து மனசுக்குள்ளேயாவது யா அடுத்தவனுக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை சார். நம்ம மனசுக்குள்ள ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடி இவர்களை வணங்கு, நீ தான் என்னை வழிகாட்டணும், நீ தான் இந்த உலகத்தில் என்னை பிறப்பிச்ச, நீ தான் எனக்கு வழிகாட்டணும் ஒவ்வொரு செயலுக்கும்னு அவர்களிடம் வேண்டி நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடும். ஆனாலும் சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு கொஞ்சம் ரெண்டு தரம் மூணு தரம் நம்ம போய் கேட்டால் தான் சார் கிடைக்கும், கேளுங்கள் தரப்படும் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப அவரிடம் நாம் கேட்கத்தான் வேண்டும். முயற்சிகள் நாம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் அந்த முயற்சி வெற்றி அடையாது அடையலை அப்படிங்கிறதுனால முயற்சியை கைவிட வேண்டாம். அது மட்டுமல்ல, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அந்த அலுமினியம், இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, இரும்பு, அலுமினியம், தாமிரம், இப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கும் முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் சரி நல்லது ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்முடைய புதனுடைய வீடு பத்தாம் வீடு. அந்த புதன் நமக்கு லாபஸ்தானத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அதனால ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அவர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக நல்ல லாப.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.